இன்றைக்கி வந்து நம்ம வந்து முட்டைக்கோசும் பட்டாணியும் போட்டு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு போட்டுக்கிடுவோம், ரெண்டு உளுந்து போட்டுக்கிடுவோம். இது நல்லா வெடிக்க நல்லா பொன்னிறமாக வரணும். இப்போ நல்லா கடுகு வெடிச்சிருச்சு, உளுந்தம் பருப்பு நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கிடுவோம். இதை ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கிறணும், ரொம்ப முருகை வந்துடக்கூடாது. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கிடுவோம். இது பச்சை மிளகா. காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம், அதனால தான் நிறையா போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு மிளகா வெட்டி போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு பச்சை மிளகாயும் வெங்காயமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கு மேலே வந்தாலும் கருகி போயிடும். இப்போ வந்து நம்ம கேரட்டு வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம். நல்லா கழுவிட்டு தொலியை சீவி வெட்டி வச்சுருக்கேன் பொடுசு பொடுசாக. இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ நான் பட்டாணி வச்சுருக்கேன், பச்சை பட்டாணி. காய் வாங்கி நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்குருவோம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு வந்து எப்பயுமே ரொம்ப போட்டுறக்கூடாது, நம்ம காணலைன்னா அப்புறம் தூள் உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட் நம்ம போடுறது கொஞ்சம் தான் போடணும். இப்போ கொஞ்சம் மூடி வச்சுருவோம், வேகட்டும். இது கொதிச்சு இந்த அளவுக்கு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பட்டாணி. இப்போ வந்து நம்ம இந்த கேரட்டை போடுவோம். இது முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம், அதை போடுவோம். இது எல்லாமே வந்து இந்த காயை பொரியல் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். முட்டைக்கோஸ் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், வந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாயிரும். இது எல்லாமே நல்லா வேகட்டும். இப்போ வந்து அதை கிண்டி விடுவோம். இந்த பட்டாணி எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கிறணும். நல்லா நல்லா வெந்து வந்துருச்சு. ஆனால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். ஏன்னா அந்த பட்டாணிலாம் நல்லா வேகணும். பச்சை பட்டாணி தான் சீக்கிரம் வெந்துடும். அந்த முட்டைக்கோசும் அதுவும் சேர்ந்தே வெந்துடும். தனியாக வேகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே கொஞ்ச நேரம் வேக வச்சுருக்கோம், ஒரு அஞ்சு நிமிஷம். கொஞ்சம் தண்ணி உள்ளே கிடக்கு, அது வத்த தண்ணி வேகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து சீரகமும் தேங்காயும் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ அரைச்ச தேங்காய் பூவை போட்டுக்குருவோம்.
மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம அதில் போட்டுருவோம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் படுற மாதிரி கிளறி விட்டுக்கிறணும். தேங்காய் பூ மட்டும் நம்ம திருவி போடலாம், நல்லாயிருக்கும். சீரகம் போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். காய் அள்ளி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு தான் நான் போடுறேன் தேங்காய், எல்லாம் கருக ஆரம்பிச்சிடும். நமக்கு எல்லாமே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வெந்து வந்துருச்சு. காய் ரெடி. இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நமக்கு எல்லா சாதத்துக்குமே வச்சுக்கலாம், எல்லா குழம்புக்குமே இதை தொட்டு சாப்பிட்லாம். நமக்கு இந்த ச இந்த குழம்புக்கு தான் சாப்பிடணும்லாம் தேவையில்லை. மெயினாக புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். வெள்ளைப்பூட்டு புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, இதுகளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த குழம்பு வந்து நமக்கு சுருக்குன்னு இருக்குமா, இது வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்கும், காரம் இல்லாமல் இருக்கும். அப்போ சாப்பிட்றதுக்கு சின்ன பிள்ளைலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளம் நல்லாயிருக்கும் புளிக்குழம்புக்கு. இது வந்து எல்லா குழம்புக்குமே தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பட்டாணி, கேரட் எல்லாமே போட்டிருக்கோம், முட்டைக்கோசும் போட்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் காய் இருந்துச்சுன்னா நம்ம மொத்தமாக போட்டு இப்படி செஞ்சு விட்றலாம். பொரியல் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமுக்கி விட்ருங்க.